இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீது கிரிமினல் அவதூறு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு டெல்லி நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. மிக குறிப்பாக அவர் பேசியது என்பது குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் ஒருவர் அவருடைய மனைவியோடு அவருக்கு இருந்த உறவு குறித்து ரொம்ப அவதூறாக அவர் பேசியிருக்கிறார், ரொம்ப கொச்சையா பேசிட்டார் அப்படின்னு சம்பந்தப்பட்ட ஆம் ஆத்மி தலைவருடைய மனைவி ஒரு அதிரடியான வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். என்ன நடந்தது? நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த பேச்சு என்பது மேற்கொண்டு பிரதமர் மோடி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை உள்ளே இழுத்து கொண்டு வருவதற்கான ஒரு களமாக சமூக வலைதளங்களில் துரதிருஷ்டவசமாக மாறி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியது என்ன? தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் ஏன் இந்த அளவுக்கு இறங்கி பேசினார்? இது இப்போது எப்படி வெடித்து பூதாகரமாக மாறியிருக்கிறது? நீதிமன்றம் என்ன சம்மன் கொடுத்திருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். Delhi court issues notice to union minister Nirmala Sitharaman in defamation case by A A P leader's wife அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அவங்க போயிட்டு டெல்லியில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. குறிப்பாக யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறாங்க அல்லது யாருக்கு ஆதரவாக அப்படின்னா, டெல்லியில் எம்பி எலெக்ஷனில் மறைந்த பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களுடைய மகள் பன்சுரி ஸ்வராஜ் அவர்களுக்காக அவங்க போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. பன்சுரி ஸ்வராஜ் ஒரு மூத்த, அதாவது மூத்தனா இன்னைக்கு ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார்கள், ரொம்ப சீனியராக இருக்கக்கூடியவர். பிஜேபியில் அவங்க பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. சீனியர் இந்த சென்ஸ் அவங்க வந்து அவங்க அம்மா வந்து ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர், பாஜகவில் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அப்படிங்கிற முறையில் இளம் பிராயத்திலிருந்தே கட்சி பணிகள் அவங்களுக்கு ஏபிவிபி இப்படி மூவ் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. பன்சுரி ஸ்வராஜுக்கு ஆதரவாக ஆம் ஆத்மியினுடைய சோம்நாத் பாரதி எதிர்த்து போட்டியிடுற தொகுதியில் நிர்மலா சீதாராமன் போறாங்க. அங்கே போயிட்டு அவங்க பேசியதுங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கிறது. அன்றைக்கு சோம்நாத் பாரதி அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு பெரிய அளவுக்கான மோதல் முரண் அப்படிங்கிறது இருந்தது. அவங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை இருந்தது. இது எப்பன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்பாக. அதை கொண்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுகிறார்கள். இப்போ சோம்நாத் பாரதி அவர்களுடைய மனைவி போட்டிருக்க கம்ப்ளைண்ட்ல சொல்லக்கூடியது, நிர்மலா சீதாராமன் பேசியது என்பது உள்நோக்கத்தோடு, தவறான உள்நோக்கத்தோடு, டிஃபமேட்ரி அவதூறு பரப்புவதாகவும், டெரகேட்ரி திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு எங்களுடைய அந்த ரெப்புடேஷனை காலி பண்றது, எங்களுடைய மரியாதையை சீர்குலைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடும், அண்ட் லிபல்லஸ் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்ப இப்படியான சூழல்ல நிலைகுலையை செய்வதற்காக அவர் அவதூறு பேசியிருக்கிறார் அப்படின்னு மித்ராவும் அவங்களுடைய ஹஸ்பண்டான சோம்நாத் பாரதி குறித்து லிபிகா மித்ரா அப்படிங்கிறது அவங்களுடைய பெயரா இருக்கு. இதை வந்து பிரிண்ட் மீடியாவுக்கும் போயிருக்கு, டிஜிட்டல் மீடியாவுக்கும் போயிருக்கு. அன்றைக்கு ஏன்னா தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னும் போது நிர்மலா சீதாராமன் அப்படின்னா ஆப்வியஸாக ஆரம்ப காலகட்டத்திலேயே டெல்லி மீடியாவுக்கு அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பல விதமான பேட்டிகளை கொடுத்தாங்க. ஏன்னா பிஜேபியில் நேஷனல் மீடியாவை அட்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க அமைச்சராவதற்கெல்லாம் முன்பு இருந்தார்கள். பாஜகவினுடைய அகில இந்திய செய்தி தொடர்பாளர், அந்த மீடியா கம்யூனிகேஷன் அந்த இடத்துல இருந்தவங்க தான். ஸோ அவங்களுக்கு டெல்லி மீடியாவோட ஒரு நல்ல ரெப்போர்ட் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எப்போதுமே உண்டு. ஸோ அதன் அடிப்படையில் எடுத்து மீடியா பிரிண்ட் எல்லாம் எடுத்து போடுறாங்க. இது அடிப்படையில் அரசியல் ரீதியாக அவரை நிலைகுலைய செய்ய வைப்பதற்காகவும் காலி செய்வதற்காகவும் உள்நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டது. அதனுடைய நீட்சியாக அவர் மனமுடைந்து தேர்தல் வேலை செய்ய முடியாமல் ஒரு பக்கம் போனது, அவர் வெற்றி வாய்ப்பையும் பறிகொடுத்தார் அப்படின்னுட்டு ஒரு குற்றச்சாட்டை ஒரு கிளைம் வைக்கிறாங்க. இதுல என்னன்னா ஃபேக்சுவலி சில விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். அவங்களே அதை கிளைம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க போனாங்க அதெல்லாம் சரி, ஆனா அந்த சண்டை நடந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க சேர்ந்துட்டோம். எப்ப பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நிற்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவங்க பிரச்சாரத்துக்கு அதை பயன்படுத்துறாங்க. தன்னுடைய சொந்த குடும்பத்தையே கூட சரிவர பார்த்துக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் அவர் எப்படி இந்த மக்களுக்காக செயல்படுவாருங்கிற டோன்ல அந்த அர்த்தம் துணிக்கக்கூடிய வகையில் சில விஷயங்களை அவங்க பேசினதாகத்தான் அப்போ செய்திகள் ரிப்போர்ட் ஆகுது. ஏன்னா நீங்க பாருங்க, அவருடைய திருமணம் குறித்து, அவருடைய திருமண நிலை குறித்து பேசியதுங்கிறது அடிப்படை. நீங்க பிசினஸ் ஸ்டாண்டர்ட் நியூஸை பாருங்க, Nirmala Sitharaman gets court notice over remark on A A P leader's marriage அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இல்லை கீழே கொடுக்குறாங்க, Delhi court issues notice to Nirmala Sitharaman over alleged defamatory remarks about A A P leader Somnath Bharti's marriage during election campaign அப்படிங்கிறது. இப்போ அவங்க என்ன குறிப்பிட்றாங்க, எல்லாருக்கும் என்ன நடக்குமோ அந்த விஷயங்கள் தான் எங்களுக்கும் என்னுடைய கணவருக்கும் நடந்தது. சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மே மாதமே மோடி அவர்கள் ரெண்டாவது முறையாக பிரதமர் ஆனார் இல்லையா, அந்த காலகட்டத்திலேயே ரெண்டு பேரினுடைய சொந்த பந்தங்கள், வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் செட்டில் பண்ணி நாங்கள் அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷமாக தான் இருக்கோம். ஆனால் எப்போதோ முடிந்த ஒரு விஷயத்தை அவர் அரசியலில் இருந்ததன் காரணமாக மீடியா பெரிய அளவுக்கு அதை ஊதி பெரிதாக்கியது, தீனி போட்டது. இன்னைக்கு ஒரு நடிகர் அவருடைய மனைவி அந்த இதுக்கு நீங்கள் மாற்றி மாற்றி அறிக்கையே விடக்கூடாதுன்னு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் டி ஆர் சுவாமிநாதன் உள்ளிட்டோர் இன்னைக்கு தடை போட்டிருக்காங்க இல்லைங்களா. நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் அவங்கள திட்டி அறிக்கை விடுறது, அவங்க உங்களை திட்டி அறிக்கை விடுறது, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவருடைய பெண் நண்பர் குறித்து பேசுறது, இதுவே ஒரு விவாதமாக மாறுது, அவதூறாக மாறுது. அதை முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு நீதிமன்றம் தலையிடக்கூடிய அளவுக்கு அதை, ஏன்னா அந்த மீடியா அதை விட ரொம்ப கூடுதலாக எடுத்து ஹைப் ஆக்கக்கூடிய வேலையை பார்த்துச்சு. ஸோ இதன் அடிப்படையில் அன்னைக்கும் நடந்தது. அதனுடைய நீட்சியாக அரசியல் இருந்ததுனால அது விவாதமாக மாறுச்சு. ஆனால் எல்லாம் சரியாய் ஐந்து வருடங்கள் கழித்து இதை எப்படி இவங்க பேச முடியும்? மே ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு எல்லா செட்டிலாகி நாங்கள் எங்கள் குழந்தையோட மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்து தேர்தல் நேரத்தில் கூடுதலாக ஒட்டுமொத்தமாக என்னையும் என்னுடைய கணவரையும் உள்நோக்கத்தோடு அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்துல தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குறிப்பிட்ட விஷயத்தை பேசுறாங்க. அதாவது வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியாவினுடைய முதல் பெண் நிதியமைச்சர் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்களை சொல்லுவாங்க. அது ஒரு வகையில பாதி கரெக்டு பாதி தப்பு. இந்தியாவினுடைய முதல் முழு நேர நிதியமைச்சர் அப்படின்னு பெண் நிதியமைச்சர் அப்படின்னு வேணா நிர்மலா சீதாராமன் அவர்களை எடுத்துக்கலாம். இந்திரா காந்தி அவர்கள் அவங்க காலகட்டத்திலேயே இரண்டு முறை இரண்டு பட்ஜெட்டுகளை இந்தியாவினுடைய பட்ஜெட்டை சமர்ப்பித்திருக்கிறார்கள். She was also the first woman finance minister அப்படிங்கிறத நம்ம வரலாற்றினுடைய பக்கங்களிலிருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, ஃபர்ஸ்டாக இருந்தா என்ன, செகண்டாக இருந்தா என்னங்கிறத தாண்டி நீங்கள் அவ்வளோ பெரிய இடத்துல இருந்துட்டு நீங்கள் போறீங்க அப்படின்னா நீங்கள் பேசுவதற்கு முன்பாக ஒரு வார்த்தையை கிராஸ் செக் பண்ணியிருந்தா அது பிரச்சனை இல்லை. நீங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாக கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஏற்கத்தக்கது. டெல்லியில் இது ஏழு தொகுதிகள் நினைக்கிறேன், ஏழுலுமே பாஜக தான் வெற்றி பெற்றது. ஆனால் அதற்கு அவர்கள் பயன்படுத்திய விஷயங்கள், அள்ளி தெரித்த அவதூறுகள் அப்படிங்கிற இடத்திலிருந்து இதை அப்ரோச் பண்ணணும் என்பது இவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. நீதிமன்றத்தை பொறுத்தவரை இது அங்கே இருக்கக்கூடிய additional chief judicial magistrate court அப்படிங்கிற அந்த நீதித்துறைக்கு தான் சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஏசிஜேஎம் கோர்ட்டுக்கு வருது. பராஸ் தலாலில் அவர் தான் இஷ்யூ பண்ணுறார், பராஸ் தலால் அப்படிங்கிற ஏசிஜேஎம். அதில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இதில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது பிஎன்எஸ்எஸ் செக்ஷன் படி தொடக்க கட்டத்தில் வழக்கினுடைய முதற்கட்ட விசாரணை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. Section two twenty three of B N S S படி யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அவர் அவருடைய கருத்தை தெரிவிப்பதற்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது சட்டம். அதன் அடிப்படையில் அடுத்த மூன்று நாட்களுக்குள் நாங்கள் நோட்டீஸ் அவங்களுக்கு இஷ்யூ பண்ணுறதுக்கு கோர்ட் உத்தரவிடுகிறது. ஜூன் பன்னெண்டு அவங்க தரப்பு கருத்தை கேட்டுட்ட பிறகு மேற்கொண்டு என்ன நடவடிக்கை, இது வந்து எந்த அளவுக்கு அவதூறு, திட்டமிட்ட கிரிமினல் அவதூறா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் மேற்கொண்டு பரிசீலிக்கிறோம் அப்படின்னுட்டு அங்கே ஏசிஜேஎம் கோர்ட்டில் இருந்து முடிவாகி இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் ஏற்கனவே பொலிட்டிக்கல் ஸ்பியருக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குரியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அவங்க கிட்ட அதிகாரம் பெரிய அளவுக்கு இருக்கிறதா அப்படிங்கிறது, டெசிஷன் மேக்கிங் இடத்துல இருக்காங்களா, இது ரொம்ப பெரிய டிபேட். அந்த இடத்துல பார்ட்டிஸை தாண்டி நீங்கள் அதில் பேச வேண்டிய தேவை இருக்கிறது, அல்லது ஒரு சாலிடாரிட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கிடையாது, ஒரு அவங்க சோஷியல் மீடியாவில் தான் பிரபலம். அவங்க தாவேக்காலேருந்து திமுகவுக்கு சேருகிறார்கள். ஒரு பெண், ஒரு இளம் பெண். அவங்க அவங்க வந்து விஜய் கட்சிக்கு இல்லை அங்கே ஏதோ பாலிடிக்ஸ் இருக்குன்னு வந்து இப்போ டிஎம்கேல சேர்ந்துட்டாங்க. அவங்க சேர்றாங்க, அங்கேருந்து வெளியில் வராங்க அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கிறவர்களை எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணுறாங்க, அல்லது போஸ்ட் நம்ம சொல்கிறது ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், கட்சிக்காரர்கள்னு விட்டுருக்க பேசக்கூடியதை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் ஒரு ட்விட்டர் ஸ்பேஸோட ஆடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க இப்போ சேர்ந்ததாக சொல்லக்கூடிய அங்கே திமுகவில் திமுகவினுடைய ஆதரவாளர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் அவங்க பேசின ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ் ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. இது ரெண்டுமே நம்மளால ஏற்றுக்க முடியாததாக, அல்லது அது ரொம்ப மோசமாக ஒரு எல்லையை மீறியதாக ரெண்டு பக்கமுமே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசுபொருளாக மாறுகிறது. அப்ப இந்த இடத்துல தான் நீங்க எந்த பார்ட்டியில இருந்தாலும் விமனுக்கான ரெப்ரசன்டேஷன், விமனுக்கான அதிகாரம் அரசியலுக்குள்ள அப்படிங்கிறது இருக்கும் பொழுது விமன் சம்பந்தப்பட்ட விவகாரத்தை இன்னும் கான்சியஸாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் கையாண்டிருக்க வேண்டாமா, நீங்க அப்படி ஒரு அலிகேஷன் வைக்கிறீங்கன்னாங்கிற ஒரு பாயிண்ட் வருது. இப்போ இதுல அது அடுத்த கட்டமாக எங்க எல்லை மீறுவதாக மாறுகிறது என்றால், இந்த விவாதத்திற்குள் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியது மேரிட்டல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதுனால இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை விவாதத்துக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை. சமூக வலைதளங்கள் அதுதான் பெரிய அளவுக்கு மற்றும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது ஆம் ஆத்மி செய்கிறாங்களா, இதை அதை தாண்டி கேள்வி எழுப்புறவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறது தனியான ஒரு விவாதம். இது எங்கே வருதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு வரை பிரதமர் மோடி பல தேர்தல் பிரமாண பத்திரங்களில் தன்னுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸை பிளாங்காவே விட்டிருக்காரு. எனக்கு என்று ச சப்போர்ட் பண்ணுவதற்கு யார் இருக்கா, யாருமே இல்லைல்ல என்றெல்லாம் அவர் தேர்தல் பிரச்சாரங்களில் குஜராத் முதல்வராக இருந்தபோது பேசினார் அப்படிங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. அவருடைய இதில் பார்க்கும்போது நம்ம பேக் ட்ராக் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகுதான் அவருடைய திருமண ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ஒரு விவாதமாக பேசுபொருளாக மாறுகிறது. ரொம்ப குறிப்பாக நம்ம என்டிடிவியினுடைய ஒரு நியூஸை பார்க்குறோம். P M Modi's wife file second R T I appeal on her security cover issue அப்படின்னு வருது. என்னன்னா, இவர் பிரதமரான பிறகு அவங்க ஜசோதா பென் அவர்களுக்கு அவங்க வந்து ஒரு டீச்சராக இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு பதினெட்டு வயதுக்கு முன்பாக அந்த காலகட்டத்தில் குழந்தை பால்ய விவாகம் நடந்திருக்கிறது. நீ பதினெட்டுங்கிறதே அந்த சமயத்தில் எயிட்டீங்கிறத சட்டமாக இருந்துச்சா நமக்கு தெரியல. அது ஆகி சில மாதங்களிலேயே இருவரும் பரஸ்பரம் மோடி அவர்களுக்கு நம்ம இமயமலைக்கு போயிட்டு அந்த இறைவனை தேடி போவோம், ஒரு சாதுவாக மாறிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க வந்து அவர் பிரிந்து போய் விடுகிறார் அப்படிங்கிறது தான் பதிவாக இருக்கிறது. அப்படி போயிட்டு அவர் சாமியாராகல, இந்த பக்கம் ஆர்எஸ்எஸ் தன்னை அழைப்பதாக உணர்கிறார், ஆர்எஸ்எஸ்ஸில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார், ஆர்எஸ்எஸ் அவர்களை வளர்க்கிறது, அவர் பெரிய இடத்துக்கு போறாரு, அடுத்தடுத்த நிலைகளுக்கு பயணிக்கிறார், அவர் முதலமைச்சர் ஆகிறார், பிரதமர் ஆகிறார், அப்படியே போறார். இன்னைக்கு ஆர்எஸ்எஸோட சண்டை போடக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஆனால் அவர் பிரதமரான பிறகு செக்யூரிட்டி கவருக்குள்ள அவருடைய இணையர் கொண்டு வரப்படுகிறார். இப்போ இன்னும் சொல்ல போனால் அவருடைய பயோகிராஃபி அப்படிங்கிற வகையில் அவர் பிரதமரான அந்த காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட போதுதான் அவருக்கு பால்ய வயதில் ஒரு திருமணம் நடந்தது. ரெண்டு பேருமே சிறார்களாகத்தான், அது ரொம்ப மெச்சூரிட்டி இல்லாத காலகட்டத்தில் தான் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு பிறகு தான் வெளியில் வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்டிடிவினுடைய இந்த நியூஸையே பார்ப்போம். பிஎம் மோடி அவர்களுடைய மனைவி ஆர்டிஐ ஃபைல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவரோட தொடர்புல இல்லாமல் நான் என்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்களுடைய சகோதரர்கள் கூட தான் அவங்க இருக்காங்க. நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போனால் இவங்க எஸ்பிஜி மாதிரியான ஆட்கள் பின்னாடி என்னைய காரில் ஃபாலோ பண்ணுறாங்க. வீட்டில் இருந்தாலும் அவங்களுடைய ப்ரொடெக்ஷனுக்குள்ளே வருது. நீங்கள் எதன் அடிப்படையில் எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னு போய் அங்கே இருக்கக்கூடிய மேலமை அதிகாரிகள்கிட்ட கேட்குறாங்க. உங்களை யார் அனுப்புனா, உண்மையிலே நீங்கள் எதுக்காக வந்தீங்க அப்படின்னுட்டு இவங்க கிட்ட கேட்டாலும் அவங்களுக்கான ஆர்டர், அந்த எஸ்பிஜி மாதிரியான ப்ரொடெக்ஷன் குரூப்க்கான ஆர்டர் அதையும் காட்ட மாட்டேங்கிறாங்க. இந்திரா காந்தி அவர்களுக்கு அவங்களுடைய சொந்த பாதுகாவலர்களாலே நடந்ததை போல ஒரு பர்சனல் ஸ்பேஸ் இல்லாமல் இருக்கு. எனக்கு என்னென்னலாம் இப்போ உரிமை வரும், அவர் பிரதமர் ஆயிட்டாரு, எப்பயோ ரொம்ப நாட்களுக்கு முன்பாக நாங்கள் சட்டப்படி அந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலாக திருமணம் நடந்துருச்சு. ஆனாலும் கூட இப்போ எனக்கு அது வந்து ஒரு சிக்கலாக இருக்குன்னு அவங்க ஆர்டிஐ போட்டு அதை கேட்டபோது இது வந்து சொல்ல முடியாது, இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்டது, இது உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட், நாங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாதுன்னு அதை பண்ணிடுறாங்க. இரண்டு முறை போட்டார். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மோடி அவர்களுடைய இணையர் அவங்க ஜசோதாபென் அவர்களுக்கு பாஸ்போர்ட் வாங்குவதில் சிக்கல் ஏற்படுகிறது. என்னன்னா திருமணத்துக்கான சான்றிதழ் கிடையாது. நீங்கள் அவர் திருமணம் ஆகும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷம், ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படின்னு நீங்கள் கை வச்சீங்கன்னா ஐம்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி அதை பதிவு பண்ணுற நிலையில இல்லை. இவரும் வந்து சாமியார போகிறான்னு இமயமலை நோக்கி போயிட்டாருன்னும் போது அது அதற்கு பிறகான வாழ்க்கையை அவங்க படித்து ஒரு டீச்சர் ஆகி அது அப்படியே போயிருக்கு. நீங்கள் அதை ஹிந்து ரிப்போர்ட்டாக இருக்க செய்தி பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்த issue. No passport for P M spouse as she has no marriage certificate அப்படிங்கிற மாதிரிலாம் வெவ்வேறு விதமான சிக்கல்கள் எழுந்தது. அதாவது அது அவங்க ரெண்டு பேருடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட வாழ்க்கை, அது விவாத பொருள் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளும் பதிவு பண்ணுறோம். அதை டிரான்ஸ்பரண்ட்டாக அவங்க ரெண்டு பேரும் இப்படி டீல் பண்ணிக்க போகிறாங்கங்கிறது. இதே மாதிரியான கண்ணியம் பாஜகவிடம் அல்லது பிரதமரிடம் நாம் மற்றவர்கள் செலுத்தக்கூடியதை அரசியல் ரீதியிலாக அடுத்தவர்களுடைய திருமண பந்தம் குறித்து அந்த விவகாரங்களை பேசாமல் இருப்பது தானே பாஜக செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த கமெண்ட்ஸ் தான் பேசுபொருளாக மாறி இன்றைக்கு கோர்ட் வரைக்கும் அதை கூப்பிட்டுட்டு வந்திருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பன்சூரி ஸ்வராஜ் அவர்களுடைய வெற்றியை எதிர்த்து சோம்நாத் பாரதி தனியாக வழக்கு போட்டார். அந்த வழக்கில் பெட்டிஷன்ஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு திரும்ப வேறு விதமாக தாக்கல் செய்ய சொல்லிலாம் கோர்ட்டில் சொல்லியிருந்தாங்க, ஹைகோர்ட்டில், டெல்லி ஹைகோர்ட்டில் நினைக்கிறேன். ஸோ அது தனியாக இருக்கிறது. அந்த கேஸ், அந்த பெட்டிஷன் வெற்றியை அவர் சேலஞ்ச் பண்ணுறாரு, அது தனியாக போது, அது வேற லீகல் கான்சிக்வன்சஸ். இந்த இடத்துல தனி வாழ்க்கை குறித்து பேசியதற்காக ஒரு டெஃபமேஷன் வந்திருக்கிறது. பாப்போம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதுக்கு எதுவும் அப்பாலஜி கொடுக்குறாங்களா, இது அந்த நோக்கத்தோட சொல்லப்படலன்னு பேச போறாங்களா? அதுக்கு அடுத்த கட்டமாக, ஏன்னா இது வந்து அடிஷ்னல் சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் லெவலில் தான் இருக்குது. யாருக்கு என்ன பற்றி சாதகமோ பாதகமோ வந்தாலும் அடுத்து மேலே ஹைகோர்ட்டுக்கு போவாங்க, ஸ்டே வாங்குறதுக்கான விஷயங்களை கேட்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அது பாட்டுக்கு ஒரு இழுத்துக்கிட்டு தான் போகும். ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள், தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மேடைக்கு வரும் பொழுது அந்த விஷயங்களை நீங்கள் வரைமுறைப்படுத்துகிறது அரசியல் ரீதியாகவும் கூட அப்படி இறங்கி பேசாமல் இருப்பது தான் சரியானதாக இருக்கும், முன்னுதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. இதோட அப்டேட்ஸ் எதுவும் வந்ததுன்னா நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்தீர்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.